Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 2 மந்த்துக்கு அந்த பேபியை நம்ம எப்படிலாம் கேர் பண்ணணும், ஸோ எந்த மாதிரி பார்த்துக்கணும், ஸோ ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கிற பேபியை நம்ம எப்படி ஈஸியாக வெயிட் கெயின் பண்ணலாம், ஸோ எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2-3 டேஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தோம், பிறந்த குழந்தையை எப்படியெல்லாம் நம்ம பராமரிக்கலாம், குளிக்க வைக்கிறது, கண்மை பவுட்ரு போடுறது, ஸோ நம்ம எந்த மாதிரி ஜென்டிலாக சேஃபாக கேர் பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். ஸோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருந்து சொல்ல ஆள் இல்லாதவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பிறந்த குழந்தை ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்காங்க. ஸோ இது வந்து அது இதுன்னு கொடுத்து வெயிட் கெயின் பண்ணிடலாமா சிஸ்டர்னா அப்படிலாம் இல்லை. ஒன்லி ப்ரெஸ்ட் ஃபீடிங் மட்டும்தான். நம்ம தாய்ப்பால் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் குழந்தை என்ன செய்யும், வெயிட் கெயின் ஆகும். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேஎம்சி மெத்தடு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து தெரியும், kangaroo mother care method. So இந்த கேஎம்சி மெத்தடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டைப்ஸ் இருக்குங்க. 2 டைப்ஸுமே நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, நான் வந்து எனி டைம் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் குழந்தை எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, தாயோட உடம்பு சூடு அது வந்து குழந்தைக்கு போக போக குழந்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் ஆவாங்க. அதோடு நம்ம ப்ரெஸ்ட் ஃபீடிங்கும் சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கும்போது, ஏன்னா எப்பயுமே நம்ம ஃபர்ஸ்ட்டு 6 மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது, அது வந்து சஜஷனும் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தாய்ப்பால் நல்லா ஊறுறதுக்கு என்னென்ன வகையான ஃபுட்ஸ் எல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. ப்ரீவியஸ் வீடியோஸில் எல்லாத்துலேயும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன் ஃபியூச்சரில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன், தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் நம்ம ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மதர்ஸ் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஏன்னா இந்த டைமிங்கில் குழந்தை தூங்கவே விடாது, ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு 2 மந்த் அப்படின்றது ரொம்பவே கஷ்டம்தாங்க. ஆனால் நம்ம 10 மந்த்ஸ் பேர் பண்ண லெவலுக்கு இது கஷ்டம்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க, சீக்கிரம் நாட்கள் ஓடி போயிடும். பட் ஆனால் குழந்தை மேக்ஸிமம் வந்து பகலெல்லாம் நல்லா தூங்கிட்டு நைட்டு தான் விளையாடுவாங்க. அப்போ நமக்கு ரொம்பவே இரிட்டேட் ஆகும். ஸோ நீங்கள் கேஎம்சி மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று சாஞ்ச மாதிரி சேர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சேர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் படுத்துக்கிட்டே தலகாணி மட்டும் பின்னாடி பில்லோஸை வந்து கட்டிலில் ஒரு 2-3 இதாக சாய்ச்சி வச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த ஒன் சைடு இருக்கும் இல்லையா, அது மாதிரி சாய்வாக சாஞ்சிக்கிட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டு குழந்தைய மாரில் போடணும். குழந்தைய மாரில் போட்டு மேலே பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. உங்களுடைய உடல் சூடு குழந்தைக்கு போக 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 அதுலேயே கொஞ்சம் குழந்தைங்க வெயிட் கெயின் ஆவாங்க.
ஸோ வந்து கேஎம்சி போட்டுக்கிட்டே ஃபீட் பண்ணாதீங்க, அது கொஞ்சம் தப்பான விஷயம். நீங்கள் ஒன்று ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு கேஎம்சி போடுங்க. இல்லை கேஎம்சி போட்டு குழந்தை இடையில அழுகுறாங்க அப்படின்னா நீங்கள் நார்மலான பொசிஷனில் குழந்தையோட ஹெட்டில் இந்த மாதிரி கையை வச்சு செஞ்சு நீங்கள் ஃபீட் பண்ணுவீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் கேஎம்சி போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை, குறைஞ்சது ஒரு 1 hour 1 hour விட்டு விட்டு கூட நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். கேஎம்சியில் ஆல்ரெடி நீங்கள் தூங்க தான் போகிறீங்க, அது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. இதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தைங்களும் பழகிக்கிருவாங்க. சரி நைட்டு தான் தூங்கணுன்ற ஒரு மென்டாலிட்டி அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். பகலில் தூங்கக்கூடாது. பகலில் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகிட்ட எதாவது பேசிக்கிட்டேவும், குழந்தைங்க எதாவது விளையாட்டு காட்டிக்கிட்டேவும், குழந்தையோட கவனத்தை ஃபுல்லாகவே கொஞ்சம் விளையாட்டில் திசை திருப்பணும். ஏதாவது ஒன்று அதுகிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் 1 month 2 மந்த்தில் தான் கொஞ்சம் அது நல்லாவே எல்லாமே கிட்ட இருக்கிறதெல்லாம் தெரியும்னே சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு டைமிங் கூட இருக்குது. அது வரைக்கும் குழந்தைக்கு ரொம்ப க்ளோஸில் இருக்கிறது மட்டும் தான் தெரியும், கொஞ்சம் தூரமாக இருக்கிறதெல்லாம் தெரியாது. நீங்கள் இந்த கிளாப்ஸ் பண்ணுறது, இந்த கிளுக்கு ஆட்டுறது, இந்த மாதிரி பொம்மையில் சவுண்டு கொடுக்குறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக பகல் ஃபுல்லாக ஓரளவுக்கு ஒரு விளையாட்டுக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருச்சுன்னு பேசாமல் இருக்கும். ஸோ கேஎம்சி மெத்தடை நைட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓரளவுக்கு நைட்டு சத்தம் போடாமல் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 மந்த்து கம்பல்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து ப்ரெஸ்ட் ஃபீடிங் தான் 6 மந்த் வரைக்குமே பண்ண போகிறோம். இடையில 4 மந்த்துக்கு மேலே பால் பத்தாத பிள்ளைங்களுக்கு இப்போ இருந்து இந்த சைடில் எது ஏதோ கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து கொடுக்கலாமா என்னன்னு தெரில, டாக்டர் சஜஷன் தாங்க. மேக்ஸிமம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் இப்போ இருக்கிற யாரும் கேட்குறது கிடையாது. குழந்தைங்க டக்குன்னு வளர்ந்துடணும்னு பண்ணுறாங்க. ஸோ நானும் சஜஷன் பண்ணுறது கிடையாது. 6 மந்த் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ட் ஃபீடிங் தான் மஸ்ட் இம்பார்ட்டண்ட் பேபிக்கு வந்து, அதான் நல்லதும் கூட. ஸோ தண்ணி கொடுக்கலாமான்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த ஃபஸ்ட்டு 2 மந்த்தில் ஒரு 30 டேஸுங்க, 1 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம் குழந்தைக்கு. ஒரு தடவை நம்ம ஃபீட் பண்ணுறோம் அப்படின்னா தண்ணியுமே கொஞ்சம் ஒரு சங்கில் வெது வெதுப்பாக சுடு தண்ணி காய்ச்சி ஆற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொடுப்போம். அது 30 நாள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலுமே கொடுக்கலாம், குழந்தைங்க வந்து தண்ணி கொடுக்கலாம். ஆனால் டாக்டர்ஸ் அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்களாம் எங்கள் ஏரியா சைடில் வந்து கொடுப்போம். நீங்கள் ஒன்ஸ் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. தண்ணி வந்து அதுவும் சம்மர் டைமிங்னா நீங்கள் நல்லா தாராளமாகவே கொடுக்கலாம். அரை சங்கு ஒரு சங்குலாம் கிடையாது, 2 சங்கு 3 சங்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். தண்ணி கொடுக்குறதுனால தப்பே இல்லை. குழந்தைங்க அதுலேயுமே நல்லா வந்து பொது பொதுன்னு கொஞ்சம் வெயிட் கெயின் ஆவாங்க. ஸோ அந்த நாக்கில் பிசு பிசுன்னு பால் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா உள்ளே போய் நல்ல ஒரு செரிமானமும் ஆகும், நல்ல தூக்கமும் வரும் குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் 1 மந்த் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா. ஸோ நல்லா ப்ரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுங்கள். வெயிட் கம்மியாக இருந்தால் கேஎம்சி மெத்தோட நைட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி தேவையில்லாதது எதுவுமே கொடுக்கக்கூடாது.
ஒரு சில ஊர் நாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியாக்களில் கொடுப்பாங்க பச்சரிசி, இந்த மாதிரி ஏதோ அரிசியெல்லாம் ஊட்டுறாங்க. 1 மந்த்துக்கு முன்னாடி இருந்தே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் பச்சை பிள்ளைங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. பத்தாத பட்சத்துக்கு 4 மந்த்துக்கு மேலே நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் 2 மந்த்துக்கு நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் கேர் பண்ணாலே போதுமான விஷயந்தாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.